வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Tnmediait சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு அப்புறமேட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல அதிகமாக கூகுள் சர்ச்சில் தேடப்பட்ட திரைப்படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் நம்ம இந்தியாவில் வந்து அதிகமாக கூகுள் சர்ச்சில் தேடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம top ten வரிசையில் பார்க்கலாம். ஏகப்பட்ட திரைப்படங்கள் பார்த்துருந்தாலும் நம்ம பார்க்க போகிறது top டென்ல இருக்கக்கூடிய படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். top டென்ல இருக்கக்கூடிய படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல பத்தாவது இடத்துல இடம் பிடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ் திரைப்படமான வாரிசு திரைப்படம் தான். வாரிசு திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இருநூறு கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இருநூறுல இருந்து ஒரு இருநூத்தி முப்பது கோடி வரைக்கும் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அதோடைய வசூல் பார்த்தோன்னா முந்நூறு கோடி வரைக்கும் வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதிகமா ரசிகர்களால் கூகுள் சர்ச்சில் தேடப்பட்ட ஒரு திரைப்படம் தான் வாரிசு. இது top டென்ல இருக்கக்கூடிய பத்தாவது திரைப்படம். இதுல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் உங்களுக்கு நல்லாவே தெரியும், தளபதி விஜய். அப்புறம் ஹீரோயின் பார்த்தோன்னா ராஷ்மிகா. இதை டைரக்ட் பண்ணவர் பார்த்தோன்னா வம்சி. ஸோ இது பத்தாவது இடத்துல இருக்கு. அடுத்தது ஒன்பதாவது இடத்துல என்ன படம் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா டைகர் த்ரீ. இது இந்தியில ரிலீஸ் ஆன ஒரு படம். இது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம். தீபாவளிக்கு பார்த்தோன்னா வேர்ல்டு வைடா ரிலீஸ் ஆனிச்சு. ஆனா இந்தியில பார்த்தோன்னா டிசம்பர் பன்னெண்டாம் தேதி தான் இது ரிலீஸ் ஆனிச்சு. ஆஹ் இதோட ஹீரோ பார்த்தோன்னா சல்மான் கான், ஹீரோயின் பார்த்தோன்னா கத்ரீனா கைஃப். முன்னூத்தி ஐம்பது கோடி அதோடைய பட்ஜெட்டா இருந்தாலும் அது வசூல் பார்த்தோன்னா நானூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் தான் வசூலாயிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது பார்த்தோன்னா எட்டாவது இடம். எட்டாவது இடத்துல என்ன திரைப்படம் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா லியோ தான். இதுவும் ஒரு தமிழ் திரைப்படம் தான். இது நடிச்சிருக்கிற யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், தளபதி விஜய் தான். இப்ப ரீசெண்டா அக்டோபர் மாசம் ரிலீஸ் ஆன ஒரு படம், அக்டோபர் பத்தொன்பதுல ரிலீஸ் ஆனிச்சு. லோகேஷ் கனகராஜ் தான் வந்து டைரக்டர். ஹீரோயின் வந்து த்ரிஷா நடிச்சிருப்பாங்க. இது வந்து பரவலா ரொம்ப பேசப்பட்ட ஒரு திரைப்படம். ஏன்னா வந்து லோகேஷோட விக்ரம் படத்துக்கு அப்புறம் ஒரு எதிர்பார்ப்போட ரொம்ப எதிர்பார்ப்போட ஒரு வெளியான படம் தான் லியோ படம். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது வரைக்கும் இதோட பட்ஜெட் சொல்லிக்கிறாங்க. ஆனா இதோட வசூல் பார்த்தோன்னா அறுநூத்தி பதினஞ்சு கோடி. நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பீக்ல போன ஒரு நல்ல ஒரு திரைப்படம் தான் லியோ படம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய படம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய ஜெயிலர். ஜெயிலர் ரொம்ப நாள் எதிர்பார்ப்புல வெளியான ஒரு திரைப்படம் தான் வந்து ஜெயிலர். இது நடிச்சவர் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு முகம்தான், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து நடிச்சிருந்தாரு. இந்த படத்தை வந்து இயக்குனவர் நெல்சன், மியூசிக் டைரக்டர் அனிருத், இதுல வந்து ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருப்பாங்க, பல நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து ஒரு ஹீரோஸ் நடிச்சிருப்பாங்க. இது ஒரு பேன் இண்டியாவா ரொம்ப சிறப்பா எடுத்திருப்பாங்க. லியோ மாதிரியே இதுவும் வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு வசூலான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ரஜினிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் மூவின்னு தான் சொல்லிக்கலாம் நம்ம. இந்த படத்துடைய வசூல் பார்த்தோம்னா அறுநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. இதோடைய பட்ஜெட் பார்த்தோம்னா இருநூறு கோடி. ஸோ இது வந்து ஆகஸ்ட் மாசம் ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம். ஆகஸ்ட் பதினொன்னுல ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம் தான் வந்து ஜெயிலர் படம். ஆறாவது இடத்துல இடம் பிடிச்சிருக்கக்கூடிய படம் என்னன்னா தி கேரளா ஸ்டோரி. இது வந்து பயங்கர சர்ச்சைக்குள்ளாரான ஒரு படம். அரசியல் ரீதியாக இந்தியாவில வந்து மிகப்பெரிய பேசும் படம் பொருளா இந்த இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. கேரளா ஸ்டோரின்னு சொல்லிட்டு இதுல நடிச்சவங்க எல்லாருமே பார்த்தோன்னா இந்தி நடிகை தான் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு ரொம்ப செலவெல்லாம் கிடையாதுங்க, வெறும் பதினஞ்சு கோடி தாங்க, பதினஞ்சுல இருந்து இருபது கோடி தாங்க செலவு இந்த படத்துக்கு. ஆனா இதோடைய வசூல் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்க்கவே முடியாது, முந்நூறு கோடி வரைக்கும் வசூலானதா சொல்றாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து இந்தியா ஃபுல்லா இந்த படத்துடைய கதை பார்த்தோம்னா பயங்கரமான ஒரு பேசும் படும் பொருளா இருந்திருக்கு. அரசியல் ரீதியா பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு திரைப்படம் தான் இந்த கேரளா ஸ்டோரி. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா அஞ்சாவது இடம். இந்த இடத்துல என்ன படம் இடம் பிடிச்சிருக்குன்னா இது ஒரு ஹிந்தி படம். படத்துடைய பெயர் என்னன்னா பதான். இதுல நடிச்சிருக்கிற யாருன்னு ஷாருக் கான், சல்மான் கான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஹீரோயின் பார்த்தோன்னா தீபிகா படுகோன், ஆனந்த் தான் வந்து டைரக்டர் இருப்பாரு. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தோன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி இதோட பட்ஜெட்னு சொல்றாங்க. ஆனா வசூல் பார்த்தோன்னா ஆயிரம் கோடி வரைக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஷாருக் கானுக்கு ரொம்ப நாள் கழிச்சு பதான் படம் வந்து பயங்கர ஒரு கம்பேக் கொடுத்த ஒரு படம் தான் வந்து இந்த பதான் படம். இது ஜனவரி மாதம் வந்து ரிலீஸ் ஆனது பதான் படம். ஸோ இது ஷாருக் கானுக்கு மிகப்பெரிய ஒரு இந்த வருஷத்துல ஆரம்பமே வந்து அமக்கலமா ஆரம்பிச்ச ஒரு திரைப்படம் தான் பதான் படம். அடுத்தது நம்ம பார்க்க போற திரைப்படம் நாலாவது இடத்துல என்ன திரைப்படம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதி புருஷ். இது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புல பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படம். ஏன்னா வந்து பிரபாஸ் வந்து பாகுபலிக்கு அப்புறம் வந்து ஒவ்வொரு படங்களும் வந்து இந்தியா ஃபுல்லா இருக்கட்டும் இல்ல வேர்ல்டு வைடா இருக்கட்டும் பிரபாஸ் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட பார்த்தாங்க. ஆனா அதுக்கடுத்து வரக்கூடிய படங்கள் எல்லாமே அவருக்கு கொஞ்சம் சறுக்கு முகமாகவே இருந்துச்சு. அதனால இந்த ஆதி புருஷ் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னாங்க. ஆனா ட்ரெய்லரே பார்த்தோன்னா எல்லாருமே விமர்சனத்துக்குள்ளாகிற மாதிரி இருந்தது.
அதோடைய ட்ரெய்லருடைய விமர்சனங்கள் எல்லாமே அப்படிதான் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரியே படங்களும் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா எழுநூறு கோடி வரைக்கும் அதோடைய பட்ஜெட்டாக இருந்தாலும் அதோடைய வசூல் அப்படின்னு பார்த்தோன்னா முன்னூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் தான் இருந்தது. பாதிக்கு பாதி வசூல் தான் கிடைச்சது. ஸோ அது மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து பிரபாஸ் இந்த ஆண்டு வந்து இந்த படத்தின் மூலியமா சம்பாதிச்சாரு. அதுக்கடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆதி புருஷ் படம் பார்த்தோன்னா ராமாயணத்தை தழுவி வந்த கதை எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுல இருக்கக்கூடிய கிராஃபிக் சீன்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி டச்சிங்கே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆனிச்சு. அதனாலதான் இந்த படத்துடைய மைனஸ் பார்த்தோன்னா ரொம்ப கம்மியா சொல்ற மாதிரி ஆகிப்போச்சு. வசூல் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு, மைனஸ் அதிகமாகி வசூல் வந்து கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருச்சு. அதுக்கடுத்து நம்ம என்ன படம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாயிருச்சு, மைனஸ் அதிகமாகி வசூல் வந்து கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருச்சு. அதுக்கடுத்து நம்ம என்ன படம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது ஓப்பன்ஹைமர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஹாலிவுட் படம். அது வந்து இந்தியாவில வந்து எல்லாருமே கூகுள் சர்ச்சில் அதிகமா வந்து தேடப்பட்ட ஒரு படம் தான் வந்து ஓப்பன்ஹைமர். இதோடைய வசூல் பார்த்தோம்னா தொண்ணூத்தஞ்சு யூஎஸ் டாலர். இதோடைய செலவுன்னு பார்த்தோம்னா வெறும் பத்து யூஎஸ் டாலர் தான். பத்து கோடி சாரி பத்து கோடி யூஎஸ் டாலர் செலவு பண்ணி கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு கோடி யூஎஸ் டாலர் வரைக்கும் இந்த படத்துடைய வசூல் வந்து இருந்தது. கிறிஸ்டோபர் நோலன் அப்படிங்கிறவர் தான் இந்த படத்துடைய டைரக்டர். இதுக்கடுத்து நம்ம இரண்டாவது இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், top ten ல பார்த்தோம்னா இரண்டாவது இடம். இரண்டாவது இடம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹிந்தி படம் தான், காடர் டூ. காடர் டூ பார்த்தோம்னா சன்னி தியால் வந்து இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஒரு பயங்கரமா ஒரு ஹிட்டான ஒரு திரைப்படம் தான் இது. இது ஆகஸ்ட் மாசம் நம்ம கரெக்டா சுதந்திர தினத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனது. அதே டைம்ல இங்க வந்து பார்த்தோம்னா ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த டைம்ல பார்த்தோம்னா ஹிந்தியில வந்து பயங்கரமா ஒரு ரீச்சான ஒரு படம் தான் காடர் டூ. இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தோம்னா வெறும் அறுபது கோடி தாங்க. இதோட வசூல் பார்த்தோம்னா பத்து மடங்கு அதிகங்க. கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் இதோட படத்தோட வசூல்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின படம் தான் இந்த காடர் டூ அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கடுத்து நம்பர் ஒன் நம்பர் ஒன் எந்த படமா இருக்கும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். இந்த படத்து வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு தமிழ் டைரக்டர் ஹிந்தியில போய் படம் எடுத்தாரு. இப்ப சொல்லுங்க பார்ப்போம் என்ன படமா இருக்குன்னு. ஆமாங்க, அதே படம் தான், கிட்டத்தட்ட ஜவான் படம் தான். ரொம்ப ஆண்டுகள் ரொம்ப வருஷமா நம்ம வந்து ஜவான் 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 அட்லி படம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதிகமா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்த ஒரு படம் இந்த ஆண்டு தான் ரிலீஸ் ஆனிச்சு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி வரைக்கும் இதோட பட்ஜெட் சொல்றாங்க. இதுல வந்து பார்த்தோன்னா ஷாருக் கான் நடிச்சிருப்பாரு, நயன்தாரா நடிச்சிருப்பாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோன் நடிச்சிருப்பாங்க, அடுத்தது விஜய் சேதுபதி பயங்கரமான ஒரு வில்லனா நடிச்சிருப்பாரு. ஸோ இப்படி எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. அட்லி வந்து டைரக்டர், அனிருத் வந்து மியூசிக், இந்த மாதிரி ஒரு தமிழ் ஆக்டர்ஸ் அதிகமா ஆக்டர் ஆக்ட்ரஸ் அதிகமா நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படமா ஹிந்தியில ரிலீஸ் ஆனது. இது எப்படி வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்ப்புல இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து கொடுத்த திரைப்படம் தான் வந்து ஜவான் திரைப்படம். கிட்டத்தட்ட முந்நூறு கோடி இதோட பட்ஜெட்டா இருந்தாலும் இதோட வசூல் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி நாற்பது கோடி வரைக்கும் இருந்ததா சொல்லப்படுதுங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிந்திலையும் சரி தமிழ்லையும் சரி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஸோ இதுதான் வந்து கூகுள் சர்ச்ல இந்த ஆண்டு அதிகமாக சர்ச் பண்ண ஒரு திரைப்படங்கள். ஸோ இதுல நம்ம தமிழ் திரைப்படங்கள் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நாலு திரைப்படங்கள் இருக்கு. ஜவானும் சேர்த்து தான் சொல்றேன். இது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தான். நீங்க இதுல எத்தனை படம் பார்த்துருக்கீங்க, நீங்க இதை வந்து இதுல எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ எங்களுடைய சேனலுக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் பொதுவான நிகழ்வுகள் எல்லாமே அடுத்தடுத்த நாட்கள்ல அடுத்தடுத்த நிகழ்வுகள் அடுத்தடுத்த விஷயங்கள் நாங்கள் வந்து சேனல் மூலியமா டெலிகாஸ்ட் பண்ணுவோம். தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.